Welcome to Uma Haribabu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பொரி உருண்டை வீட்லேயே எப்படி ஈஸியாக செய்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு படி பொரி எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் பொரி எடுத்தாலும் அதில் பாதி வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் வந்து நாட்டு வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் வந்து எதுவும் இருக்காது, சுத்தமாக இருக்கும் வெல்லம். கல் மண் தூசி எதுவும் இருக்காது. வெல்லம் தூள் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு சும்மா தெளிக்கிற மாதிரி ஊற்றினாலும் பரவாயில்ல. அந்த வெல்லம் கொஞ்சம் இது ஆகிற அளவுக்கு ஊற்றியாச்சு. அது கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டு நல்லா கொதிக்கணும். இடையில கொஞ்சம் கிளறி கிளறி விடணும். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. கடையில் வாங்குறதுக்குன்னா நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் இது கெடாமல் அப்படியே இருக்கும். நல்லா உருண்டை பண்ணி போட்டு வச்சிட்டோன்னா, ஒரு காற்று புகாத டப்பாவில் போட்டு வச்சா நல்லா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஏலக்காய் கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம், 2 ஏலக்காய். நல்லா கொதிக்கணும். அது சிம்மில் வச்சு இது பண்ணுங்கள், ஏன்னா அடியில் அடி பிடிச்சிடும். அதனால் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா கொதித்து வரணும். பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம், அப்போ தான் அதில் பதம் பார்க்குறதுக்கு. இப்போ கொஞ்சமாக இதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். அது பார்க்கும் போது தெரியணும் கொதிக்கிறது. நல்லா உருண்டு வரணும், இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும். இன்னும் நல்லா கொதிக்கணும். அந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பதம் வந்து ஒட்டாமல் அந்த வெல்லம் தனியாக இருக்கணும். பாத்திரம் தனியாக தெரியணும், பதம் இது தனியாக வரணும், பாத்திரத்தில் ஒட்டாமல். அப்போ தான் நல்லா பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் நல்லா வந்துருச்சு. கீழே போட்டால் சத்தம் வரணும், கல் போட்ட மாதிரி சத்தம் வரணும். அதுதான் கரெக்டான பதம். அப்படி எடுத்து நம்ம செஞ்சோன்னா அது திரும்ப வராமல் போனாலும் திரும்ப எடுத்து இது பண்ணும்போது கரெக்டாக வரும். அவ்வளோதான், பதம் வந்துருச்சு. நல்லா பதம் வந்தாச்சு. இப்போ பொரியை கொட்டி நல்லா கலக்கிக்கணும். நான் கலக்கிக்கிறேன். எல்லா பொரியும் கொட்டியாச்சு. ஒரு படி எடுத்திருந்தேன், ஒரு படியும் கொட்டியாச்சு. நல்லா கலக்கியாச்சு. கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கங்க. நெய் தடவிட்டு அவ்வளோதான், உருண்டை வந்துருச்சு. கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே பிடிங்க. கொஞ்சம் சூடு ஆறிட்டாலும் இது வந்து பதம் கரெக்டாக எடுத்திருந்தால இன்னொரு வாட்டி அடுப்பில் சிம்மில் வச்சு சூடு பண்ணி கூட உருண்டை பிடிச்சிக்கலாம், இன்னும் ஆகாது, அப்படியே கரெக்டாக வரும். அதே மாதிரி எல்லா பொரியையும் பிடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. இப்படி தான் இருக்கும். கொஞ்சமாக ஒட்டிகிட்ருக்கிறதும் திரும்ப சூடு பண்ணிங்கன்னா திரும்ப அது சரியாயிடும், ஒட்டாமல் வந்துடும். எல்லாமே பொறி உருண்டை பிடிச்சாச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, வீட்டிலையே நம்மளே செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்ச நேரம் தான் டைம் எடுக்கும் செய்ய. கடையில் கொடுத்து வாங்கிறதுக்குன்னா நம்ம வீட்டிலையே செஞ்சோம்னா அது சுத்தமாகவும் இருக்கும், ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கெடாமையும் இருக்கும். நல்லா டேஸ்டியான பசங்களுக்கு நல்லா சாப்பிட்ற ஸ்நாக்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.